வாழ்க குருவே துணை குரு அடி போற்றி இப்போ பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற வரிசையில மிதன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதை பற்றி விரிவா பார்க்க போறோம் இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள் வருட பலன்கள் கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு அனைத்து பலன்களும் நம்ம இதுல வந்துகிட்டு இருக்குது நம்ம சேனல்ல இப்போ இந்த வருடத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குறுப்பெயர்ச்சி ராகு கேதுக்களையோட பயிற்சி சனிப்பயிற்சி அப்படின்னு மூன்று விதமான கிரக கிரகப்பெயர்ச்சிகள் வர இருக்குது மூன்று விதமான கிரகப்பயிற்சிகளால் உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்கும் எது சார்ந்த முயற்சிகள்லாம் மிகப்பெரிய வெற்றியடைய போகுது எதிலெல்லாம் கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசி புதனை ஆதிக்கமாக கொண்டவர்கள் நீங்க எதுலையும் புத்திசாலித்தனமா அறிவு சார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம ரிஷப் நம்மளோட மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் இருக்குது மிதனராசி அன்பர்களை பொறுத்த வகையில் எதையுமே சயின்ஸாக புரிஞ்சுக்கிறது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறது அது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச விஷயத்த தேவைப்படுறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறது புரிய வைக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பானவர்களாக இருக்கிறீங்க உங்களோட வாழ்க்கையில் பொருளாதாரம் மற்றும் ஒரு பின்னடைவாக இருக்கே தவிர பட்டு அறிவு அப்படிங்கிறது ரொம்ப மேலோங்கி நிற்கிது நீங்கள் கொடுக்குற ஐடியாஸ் நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் அமையுது ஆனால் உங்களுக்கு சாதகமாக அது இல்லை உங்களுக்கு அதை பயன்படுத்திக்க முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்து வந்தது இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட நாளைக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல காலத்தை சந்திக்க போறீங்க ஏன்னா சனி பகவானால் சனி பாதிப்பில் பாதிக்கப்பட்டது ஒரு காலம் அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களால் பாதிக்கப்பட்டீங்க அடுத்து குரு பகவானால் பாதிக்கப்பட்டீங்க இப்படி பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்தித்து இந்த வருஷந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் எப்பா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது உங்களை தொடங்க இருக்குது தொடங்கிடுச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலமாக மாறப்போகுது அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல விரய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தடப்படுது குறைக்கப்படுது அப்படின்னு தான் அர்த்தம் இதுவரையும் பல்வேறு விதமான விரய செலவுகள் மருத்துவ செலவு தொழிலில் நஷ்டம் வேலையில நிரந்தரம் இல்லை நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச மாதிரி பணம் கிடைக்கலை உறவுகளில் பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் சிக்கலை சந்தித்தவங்க நம்ம இப்போ அதுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கிது மெயினாக ஃபஸ்ட்டு எங்கே அரெஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட விரய அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த வருடத்தில் கம்ப்ளீட்டாக குறைய போகுது அதுலேயும் குரு பகவான் ராசிலேயே வந்து அமர்றார் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா நாள் வரையும் நம்மளை யாரும் இல்லை நம்மளோட அறிவு என்ன நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன நம்மளோட டேலண்ட் என்ன நம்ம எந்த அளவுக்கு ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆனால் வெளியுலகத்துக்கு அது தெரியாது அப்படிங்கிறது தான் இருந்துச்சு அதுலேயும் குறிப்பாக பார்க்கல நமக்கு இவ்வளவு இருந்தும் நம்மளை மதிக்கல யாரும் இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் நமக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வருத்தம் இருந்தது இல்லையா அதெல்லாம் மாறப்போகுது குரு என்னைக்கு நம்மளோட ராசியில் வந்து அமர்ந்துட்டாரோ மதிப்பு மதி மரியாதை கௌரவம் அந்தஸ்து இவைகளுக்கெல்லாம் குறைவில்லாமல் வரும் அடுத்து பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டம் நம்மளோட அருமை பெருமைகளை மற்றவங்க பேசக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறுது அடுத்து ரெண்டாவது பொருளாதாரம் உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்லாம் சரியாக கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறியிருக்குது உறவுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்பா அம்மா அண்ணன் தங்கை தங்கை தங்கச்சி இந்த மாதிரி நெருங்கின உறவுகளில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கடி இருந்துச்சு அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் அப்படிங்கிறதும் உங்கள் மேலே வரக்கூடிய மிகப்பெரிய உங்களுக்கே உங்களை எடுத்துக்காட்டக்கூடிய காலகட்டமாக உங்களோட நீங்கள் யாரு அப்படிங்கிறதையும் உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எதை சாதிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த வருடம் நீங்கள் முழுமையாக உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக மாறியிருக்குது இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இந்த வருடத்தில் இனிமே வாழ போகிற வாழ்க்கைக்கும் புரட்டி போட்டது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி ஆனந்தத்தோட வாழ்க்கையை நீங்கள் தொடங்க இருக்கிறீங்க அதுக்கு காரணம் என்னென்னா குரு பகவான் ராசியில் வந்து அமர்ந்தது ஆமாம் ஏற்கனவே நமக்கு ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனம் இருக்குது இப்போ குரு அப்படிங்கிற ஒரு வரு நம்ம கூட வந்துட்டார் அப்புடின்னா குருவும் புதனும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும் குரு அப்படிங்கிறவர் வந்து மதிப்பு மிக்கவர் நிதானமானவர் அதே நேரத்தில் புத்திசாலித்தனமும் அது கூட வந்து சேருது அப்போ மிகப்பெரிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க இருக்குது நீங்களே குருவாக மாறுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்ப அவரோட பார்வை பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்க இருக்கிறார் ஐந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்கிறார் அப்ப அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லி வாழ்க்கையை வெறுத்தவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் திரும்ப வருது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பூர்வ புண்ணியம் செழிக்கக்கூடிய காலகட்டம் அதாவது முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்கிறது அப்பா அம்மா குழந்தைகளோட ஆதரவு குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது எதிர்பாராத வகையில் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு வர்றது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் லாபத்தை பெறப்படுங்க குறிப்பாக குலதெய்வத்தோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த வருடத்தோட தொடக்கத்திலேயே நீங்கள் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் ரொம்ப நல்லது அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்குறார் திருமண பாக்கியம் இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க அதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி பல்வேறு விதமான முயற்சிகளில் இருந்தவங்களுக்கெல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அடுத்து தொழில் வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தவங்களுக்கு கூட்டு தொழில் ஜாயிண்ட் பிஸ்னஸ்ஸு டீலர்ஷிப்பு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு அப்படின்னு பல்வேறு விதமான வாய்ப்புகள் கமிஷன் தொழில் வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது பணம் புழங்க போகுதுங்க மெயினாக வாழ்க்கையில முதல் முறையாக பணமும் பதவியும் நம்ம கூடவே வரப்போகுது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தோட முக்கியமா இருக்குது உங்களுக்கு அதுலேயும் பார்த்திங்கன்னா இன்னமும் குறிப்பாக பார்த்தப்போனா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதாவது மூணு ஒன்பது மூன்றாம் இடத்துல கேது ஒன்பதாம் இடத்து ராகு அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியத்தை தள்ளி கொடுக்குறாரு மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்க கேது ஒன்பதாம் இடத்து ராகு அப்படிங்கிறது வெளிநாடு தொடர்புகளையும் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸில் இருக்கிறவங்க ஏ அதே நேரத்தில் இப்போ மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க சேல்ஸ் துறையில் இருக்கிறவங்க அப்படின்னு பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகளில் அள்ளி கொடுக்க போகிறாரு வெளிநாடு வாய்ப்புகளை தரப்போகிறாரு இடமாற்றத்தை தரப்போகிறாரு ஆன்மீக தொண்டு புரிகிறவங்களுக்கெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த அனைத்து உதவிகளும் அதில் கிடைக்கக்கூடிய அனைத்து பலாபலன்களும் புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது பழமொழி வருமானம் தொழில் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அந்த வகையில பார்க்கையில பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்து தொழில் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்காக நிக்கிறார் ஜீவனக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் ஆமாம் சனி கொடுக்க நினைச்சா எவராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு அந்த வகையில் இந்த வருடத்தில் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் வருமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறார் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தொழிலையோ வேலையிலேயோ எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் ஒரு நல்லதொரு முன்னேற்றமான காலத்தை பார்க்க போறீங்க வேலை அதே போல தொழிலாளர்கள் தொழிற்சாலைகள் நடத்துறவங்களுக்குலாம் தொழிலாளர்கள் நிறைய கிடைக்கிறது ஆதரவு கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு காலகட்டம் மூன்று விதமான கிரக பயிற்சிகளால மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசிகள்ல மிதன ராசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குதுங்க ரொம்ப முக்கியமான இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க இவங்க வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கெல்லாம் சிரமப்பட்டு ஆமாம் எது சார்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இருந்தீங்களோ அதெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாகவும் உங்களோட முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டமாகவும் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டமாகவும் ஊர் பிரிந்த உறவுகள் உண்டு சேரக்கூடிய காலகட்டமாகவும் விட்டுப்போன பணங்காசு பொருள் செல்வாக்கு அனைத்தும் திரும்பி வரக்கூடிய காலகட்டமாக மிகப்பெரிய பொருளாதாரத்திலையும் உறவுகள்லையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒற்றுமையை காணக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த வருடங்கிறது இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய பொக்கிசமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது அனைத்து விதமான உதவிகளும் அனைத்து விதமான பலன்களும் இறைவன் அருளால் நீங்கள் கடவுள் அருளால் பெற போகிறீங்க குலதெய்வ அருளால் பெற போகிறீங்க இறைவன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை இந்த வருடத்தை உங்களுக்கானதாக்கி தர்றாரு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்